நீ போடுற ட்ரெஸ்ஸிங் சென்ஸும் நீ இருக்கிற அழகும் போய் போய் ஏன் நீ அவனை போய் கல்யாணம் பண்ண?
உண்மையாதான் நானும் கேக்குறேன்.
நீ ஏன் சிரிக்கிற?
ஐயோ,
இந்த நீ என்ன பண்ற, அந்த செடியெல்லாம் போய் எடுத்துட்டு போயிட்டு வீட்டுல போய் பறிச்சு வச்சுக்கோங்க. சரி அக்கா உனக்கு சமைச்சு தரலான்னு இருக்கேன், என்ன பிடிக்கும் சொல்லு உனக்கு?
எனக்கா?
ஆமா, நீ பிரியாணி பிடிக்கும்னு சொன்னல,
ஐயா, பிரியாணிலாம் யாருக்கு பிடிக்கும்? பிரியாணிலாம் எனக்கு வேணாம்.
வேற?
கருவாட்டு குழம்பும் முட்டையும் வெடிச்ச முட்டையும் எடுத்து குத்தேன்னு குண்டா சாப்பாடு கூட சாப்பிடுவேன் நான்.
ஆமா, அண்டா வரைக்கும் குண்டா சோறு.
ஆமா
சரி, என்ன கருவாடு குழம்பு அவிச்சு முட்டையா?
ஆமா ஆமா, எனக்கு அது.
சரி கொடுத்துடுறேன்.
ஆ சரி.
அப்புறம் வேற என்ன வேணும் சொல்லு. மாலிமா
என்னக்கா?
எங்க வாமா, கொஞ்சம்
ஆ வர
வா, கொஞ்சம் பேசணும் வா.
வர வர வர. என்னாச்சு கூப்பிட்ட?
இந்த பூ கொடுக்கலான்னு தான் கூப்பிட்டேன் உனக்கு.
பூ கொடுக்கலாண்ணா?
ஆமா, நிறைய பூத்து இருக்கு.
என்ன புதுசா பூவு பூத்திருக்கு ஏதோ சொல்ற?
புதுசாலாம் இல்ல, ஒரு சும்மா ஒரு அக்கறை தான். ஏன் அக்கா உன் மேல அக்கறையா இருக்கக்கூடாதா என்ன?
இல்ல இல்ல, திடீர்னு கூப்பிட்டு இருந்தா பூ பூத்திருக்குன்னு சொல்றியா? அதான் என்னடா திடீர்னு
இங்க பாத்தியா பூ எவ்வளவு அழகா இருக்கு பாத்தியா, உன்ன மாதிரியே.
நான் அழகுன்னு உலகத்துக்கே தெரியுமே.
பாத்தியா?
இந்த பூ கூட அழகா இல்லடி உன் பக்கத்துல.
என்ன நீ காரணமே இல்லாம கதை விட்டுனுக்குற, ஏதோ கூப்பிட்டேன்னு வந்தா.
ஏய், கதையெல்லாம் விடல, உண்மையா தான் பேசிட்டு இருக்கேன். நீ போடுற ட்ரெஸ்ஸிங் சென்ஸும் நீ இருக்கிற அழகும் போய் போய் ஏன் நீ அவனை போய் கல்யாணம் பண்ண?
உண்மையாதான் நானும் கேக்குறேன்.
நீ ஏன் சிரிக்கிற?
ஐயோ,
இந்த நீ என்ன பண்ற, அந்த செடியெல்லாம் போய் எடுத்துட்டு போயிட்டு வீட்டுல போய் பறிச்சு வச்சுக்கோங்க. ஆ ஆமா எடுத்துக்கோ.
எல்லா செடியுமே வா. என்ன என் மேல இவ்வளோ பாசமா நான் உனக்கு?
நான் உன் மேல ஆசை அக்கறை இல்லாம வேற யார் மேல இருப்பேன்? ஏய், ஏன் இவ்வளவு நேரம் நின்னுட்டு இருக்க?
இல்ல
போ உட்காரு போ.
சரி ஓகே, அப்ப பூ போகும்போது பிரச்சனை போவா?
ஆ, போகும்போது பறிச்சுக்கோ, கூட நான் வச்சுக்கிறேன்.
சரி ரைட்டு. இல்ல ஐயோ, இவ்வளோ
இந்த பூ கையில இருந்துச்சுன்னா உனக்கு வலிக்கும்.
என்ன இவ்வளோ பாசமாலாம் பாக்குறிய, பரவாயில்லையே.
பரவாயில்லைன்னு கிடையாது, உன் மேல எனக்கு அக்கறை இருக்கு.
சரி கூட கையில நானே வச்சுக்கிறேன்.
ஏண்டி
உன் கை வலிக்கும்ல இவ்வளோ
நான் உனக்கு வலிக்கும்ன்ற, நீ எனக்கு வலிக்கும்ன்றியா?
எனக்கு மேல நீ இவ்வளோ பாசமா இருக்கல, அதே மாதிரி நானும் உன் மேல பாசமா இருக்கேன்.
அதெல்லாம் அதெல்லாம் இருக்கட்டும். எங்க எடுத்த இந்த டாப்பு? வரி வரியா பாக்குறதுக்கு அப்படியே வரி குதிரை மாதிரியே இருக்கு, நல்லா இருக்கு உனக்கு இது.
Is it?
எங்க எடுத்த இந்த ஷால்லாம்?
கடையில தான் எடுத்தேன், சரவணா ஸ்டோர்ல.
எல்லாம் கடையில தான் எடுப்பாங்க, இது என்ன புதுசா? செப்பல் கூட நல்லா இருக்கே.
என் ஃப்ரெண்டு வேற ஃபோன் பண்ணின்னு இருக்கிறான். அப்புறம் சும்மா என் ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணா.
எங்க போறப்ப நீ? அதெல்லாம் கட் பண்ணு. உன் ஃப்ரெண்டுங்கெல்லாம் உன்னை விட ஒன்றும் அழகாலாம் கிடையாது.
ரைட் ரைட்டு, நீ தான் சீன் போடல.
ஏன் உன் ஃப்ரெண்டு அவ்வளவு சீனு போட்டுட்டு இருக்கா? நீ ஏன் உலக அழகி மாதிரி இருக்க?
இந்தியாவிலேயே முத முத ஒரு பொண்ணு உலக அழகின்னு பட்டம் வாங்கியிருக்கு. அதெல்லாம் உங்களுக்கு பொறுக்கல. இந்த மூஞ்சிக்கு.
நான் அவ்வளவு சீனை போடுறா உன் முன்னாடி.
எனக்கு வேற வெக்க வெக்கமா வேற வருது.
சரி சாப்பிட்டியா இல்லையா நீ?
நீ அழகா இருக்கிற, நீ என்னையே புகழ்ந்துருக்கிற, நான் உன்னை புகழ்றேன்.
அதெல்லாம் இருக்கட்டும். ஏன் நான் இதெல்லாம் ஒரு அழகா?
எவ்வளவு அழகா இருக்க நீ, ட்ரெஸ் எல்லாம் வேற ட்ரெஸ் இவ்வளவு அழகா
யாரா பார்த்தா யாருன்னா பாப்பாங்களா? நீ போய் பாரு, 10 பேர் அப்படியே உன் பின்னாடி துரத்துவாங்க உன்னை.
பாத்தியா? பாத்தியா, எனக்கு நீ அக்கா, உனக்கு நான் தங்கச்சி. நான் எப்படி இருக்கிறேன், நீ எப்படி அவ்வளவு அழகா இருக்க பாத்தியா? நான் தான் உன்னை பாராட்டணும், நீ எதுக்கு என்ன பாராட்டுற?
நீங்க என்ன ரொம்ப புகழ்றீங்க.
பாரியா, புகழ்ச்சி பிடிக்காத ஆளியா.
நான் தான் உன்னை பாராட்டணும்.
இல்லையே, இன்னைக்கு காரணமே இல்லாம எங்க அக்கா நல்லா உருட்டுறாங்க.
போனை வெயிடி, உங்ககிட்ட மனசு விட்டு பேசலாம்னு பார்த்தா நீ எதுக்கு இப்ப நிக்கிற?
ஐயோ
ஐயோ, நீ நின்னா எனக்கு வலிக்கும் இல்லம்மா.
தெரியாம உட்காந்துட்டது, தெரியாம நின்றுட்டேன்.
ஏறு உட்காரு.
சரி உட்காந்துக்கிறேன்.
அப்புறம் உன்னோட ஹேர்லாம் சூப்பரா இருக்கு. எங்கதான் கத்துக்கணும் இந்த மாதிரி நீ ஸ்டைல்லாம் போட?
ஐயோ அவுத்தெல்லாம் விட்டுறாத. சரி என்ன என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு என்ன புதுசா பேசுற? என்னைக்குமே என் வீட்டாண்ட வராதடி, அதை பண்ணாதடி, இதை பண்ணாதடின்னு கேட்பேன். என்ன திடீர்னு இன்னைக்கு பாசமா
நானும் பார்த்தேன், எப்ப பார்த்தாலும் உன் கூட சண்டை போட்டுட்டே இருக்கேன். நீ வேற பார்க்க ஹன்சிகா மோட்வானி மாதிரியே இருக்கியா? உன் புருஷன் அண்டாவாய் மாதிரியே இருக்கான்.
என்ன சும்மா
கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே ஆரம்பிச்சிட்டீங்களா?
அவன் அப்படிதான், அவனை தட்டி விடு. என்னை பத்தி எதனா பேசணும், பேசணும்.
கொஞ்சம் கூட உனக்கு டேஸ்டே இல்ல. போய் போய் அவனை போய் பிடிச்ச பாரு மலை குரங்க.
அவனும் நல்ல பையன் தான். ஏதோ இப்போ கொஞ்சம் சுச்சுவேஷன்லாம் அந்த மாதிரி இருக்கிறான். தட்டி சுச்சுவேஷன்லாம் அந்த மாதிரி இருக்கிறான், தட்டி விட.
சுஷு வச்சேனா.
வேற எதுனா சொல்ல. அப்புறம்
சரி அக்கா, உனக்கு சமைச்சு தரலான்னு இருக்கேன். என்ன பிடிக்கும் சொல்லு உனக்கு?
எனக்கா?
ஆமா, நீ பிரியாணி பிடிக்கும்னு சொன்னல,
ஐயா பிரியாணிலாம் யாருக்கு பிடிக்கும்? பிரியாணிலாம் எனக்கு வேணாம்.
வேற?
கருவாட்டு குழம்பும் முட்டையும் வெடிச்ச முட்டையும் எடுத்து குத்தேன்னு குண்டா சாப்பாடு கூட சாப்பிடுவேன் நான்.
ஆமா, அண்டா வரைக்கும் குண்டா சோறு.
ஆமா
சரி, என்ன கருவாடு குழம்பு அவிச்சு முட்டையா?
ஆமா ஆமா எனக்கு அது.
சரி கொடுத்துடுறேன்.
ஆ சரி வேற அவ்வளவுதான்.
அப்புறம் வேற என்ன வேணும் சொல்லு.
நீ இது இவ்வளவு பாசமா பேசிட்ட அந்த சாப்பாடு கொடுத்தாலே எனக்கு பெருமை தான்.
பெருமையா இருக்குடா, ரொம்ப பெருமையா இருக்கு.
பெருமைதான்.
ஆமா பெருமை தான். நீ என்னால
ஏ, நான் சத்தியமா அதை சொல்லணுன்றதுக்காகலாம் சொல்ல, அக்கா உன் மேல ரொம்ப பாசமா தான் இருக்கேன்.
சரி சரி ரைட்டு.
நான் பேங்க்ல காசு வச்சிருக்கேன் மாலினி.
அப்புறம் பேங்க்லையா?
ஆ, சும்மா தான் கேட்டேன்.
ஏன் கேக்குற?
அக்கௌண்ட்ல எதனா சேவிங்லாம் பண்ணி வச்சிருக்கியா?
நான் எங்க வச்சுன்னுக்கிறேன்? என் வீட்டுக்காரங்கிட்ட தான் எனக்கு காசு எல்லாமே. நான் எங்க வச்சுன்னுக்கிறேன்?
ம், எப்பவுமே நம்ம கையில தான் காசு வச்சிருக்கணும். வீட்டுக்காரர்கிட்ட கொடுத்துட்டு போய் பிச்சை எடுத்துட்டு கூடாது, புரியுதா?
அவன்கிட்ட இருந்து ஏடிஎம் கேட்டா கூட தரமாட்டான், நீ செலவு பண்ற அப்படின்ட்டு. எல்லா காசுமே எல்லா கார்டுமே அவன்கிட்ட தான் இருக்கு.
சரி, இந்த கடுகு டப்பாலாம் காசு போட்டு வச்சிருப்பேன், அது மாதிரி எதனா சேவிங் இருக்கா?
அதெல்லாம் போட்டு வச்சா எனக்கு டீ பால் பிஸ்கெட்டுக்கே சரியா போயிடும்.
இது காட்டு. இது தங்கமா?
ஆமா
எத்தனை சவரனு
சவரன் நான் பார்த்தா தெரியல,
தெரியலடி, சொல்லாண்டி. எத்தனை சவரன், எவ்வளவு தேரும்?
சவரன் தான் தெரியல எனக்கு. எங்க ஹஸ்பண்ட் தான் கிஃப்ட் பண்ணாரு ஆனிவர்சரிக்கு.
ஆஹா, ஆனிவர்சரிக்கா? வேற என்னென்ன நகை வச்சிருக்க வீட்டுல?
நிறைய இருக்குது.
இதெல்லாம் போட்டிருப்பாங்கல்ல கல்யாணத்துக்கெல்லாம், இருக்கா?
ஆ போட்டிருக்காங்களே என் வீட்டு.
ஏதோ அவசர அவசரத்துக்கு உதவும்ல, நீ கூட திரும்ப பேங்க்ல வச்சுப்பல்ல.
ஆமா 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 நான் கூட நிறைய வச்சிருக்கேன் தான்.
நானும் என்ன பண்றதுன்னு தெரியல. பசங்களுக்கு வேற ஃபீஸ் கட்டணும்.
ஏன் என்னாச்சு?
50,000 ரூபாய் பணம் வேணும் எனக்கு.
50,000மா?
எதனா 50,000 ரெடி பண்ணி தரியா?
அதுதான் இது.
ஓஹோ,
50. ஓஹோ
இந்த கம்பல் வச்சு என்ன கொடுக்குறியா?
இந்த கம்பளா?
ம்,
இந்த கம்பளை வச்சு 50,000 உனக்கு வேணும்.
ஆமாம்மா, அக்காவுக்கு நீ தர மாதிரி யாருக்கு தருவ?
சரி நல்லா பாரு, இந்த கம்பளை வச்சா உனக்கு வேணும் 50,000?
ஆமா, தங்கம் தானே?
சரி ஓகே, இந்த கம்பல் வேணும். ஆமா ஆமா இப்போ இந்த கம்பல் உனக்கு வேணும்.
கரெக்டா சொன்னீங்க.
ஆமா,
இந்த கம்பளை வச்சு உனக்கு 50,000 வேணும்.
வா வா வா.
பசங்களுக்கு இப்போ நான் உனக்கு தரணும் தானே.
நீ தருவியா தரமாட்டியா அதை மட்டும் சொல்லு.
சரி, இந்த கம்மல் உனக்கு வேணும். சரி ரைட்டு, இதை வச்சுக்கோ. இந்தா, உனக்கு இல்லாத கம்மல் வேற யாருக்கு?
நீ என்ன கேட்டோன்னு குடுக்குற? அவ்வளவு பாசமா என் மேல.
வச்சுக்கோ. நீ எனக்கு கருவாட்டு குழம்பு முட்டை தரேன் நிக்கிற, உனக்காக நான் என் கம்மலை கூட தர மாட்டேன்.
சே, நான் வேற உன்னை என்ன ஏதோன்னு நினைச்சேன். எவ்வளவு திட்டிட்டேன் உன்னை போய் நானு.
சரி சரி, ஃபீல் பண்றே, எனக்கு அதுவே போதும்.
சாரிடாமா, இனிமே நான் வந்து உன்னை திட்டவே மாட்டேன். இனிமே நம்ம சண்டை போட்டுக்கவே கூடாதுன்னா.
சரி ஓகே, சரி ஓகே ஓகே. செடியெல்லாம் தருவல்ல, பூவெல்லாம் எடுத்துன்னு போவா?
ஏய், எல்லாமே உனக்குதாம்மா, எடுத்துக்கோ.
சரி ரைட் ரைட்.
வேணா நான் வேணா பறிச்சு தரவா?
சரி வேணாம் வேணாம், நீ போதும் போதும்.
இனிமே நம்ம சண்டையே போட்டுக்க கூடாது என்ன?
சரி ரைட் ரைட்டு.
அக்கா தங்கச்சி மாதிரி பழகுவோம்.
சரி ரைட்டு.
நீ அதை எடுத்துன்னு போய் கடையில வைக்கும் போது அது தங்கமா பித்தளையான்னு மட்டும் கேட்டுக்கோண்ணா.
ஏன்?
அது என்ன பித்தளைய குத்து போட்டு நான் பேசணுங்கிற, நீ அவ்வளோ சாப்பிட சொல்லுங்கிற.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே.
அடி பாவி. ஏய் நில்லங்க, லூஸ், இங்க வாயேன், இங்க வாயேன்.
என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு?
இது பித்தளை நகையா?
ஆமா,
அதான் மேடம் தைரியமா கொடுத்துட்டு போறீங்களா?
அப்ப இந்த நகைக்காக தான் நீ இவ்வளவு நேரமா பத்து சும்மா பேசுனியா என்கிட்ட நீ?
உன்னை போய் ஹன்சிகா மோட்டு மாதிரி இருக்குன்னு சொன்ன பாத்தியா?
இப்ப பரவாயில்ல, உன் வாயில சொல்லி நான் கேட்டதே நீ உன் வாயில சொல்லி கேட்டதே போதும் எனக்கு.
சீ, என்ன சொல்லணும்?
அதுவே போதும்.
ஆளை கொஞ்சம் மண்டையும் பாரு. எங்க வாய நீ.
நான் வர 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 ஏதோ பாவம்,
இவர தங்க அப்படி பொத்தனா போல பிடிச்சிருந்தாங்க. பிடி உன் நகைய நீயே பிடிச்சி எடுத்துட்டு ஓடு.
ஏதோ பாவம் பார்த்து கம்பல் பாத்தியா? கருவாடு குழம்பு முட்டை, கருவாடு குழம்பு முட்டை
சல்லி பைஸ். அத வாயேன், கருவாட்டு குழம்பு முட்டையை தராங்க.
தரேன்னு சொன்னியே,
மொட்டை தான் போட போறோம் உன்னை. லூஸ் கவரிங் நகைக்கு இவ்வளவு பில்டப்பா?
நீ தான் தரேன்னு சொன்னல கருவாடு குழம்பு முட்டை. அது.
போடி.